கர்நாடக வீரர் நானூற்றி நாலு ரன்கள் குவிப்பு, நாற்பத்தாறு பவுண்டரி, மூணு சிக்ஸர் விளாசிய பத்தொன்பது வயது வீரர். யார் இந்த பிராகர்? இந்தியாவில் பத்தொன்பது வயது உட்பட்டவர்களுக்கான நான்கு நாள் டெஸ்ட் போட்டியாக கோச் பெஹார் கோப்பை நடைபெறும். சிவம் மோகா நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற கர்நாடக அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதில் மும்பை அணியில் ஆயுஷ் என்ற வீரர் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுக்க மும்பை அணி முன்னூற்றி எண்பது ரன்கள் எடுத்தது. இதில் கர்நாடக பந்து வீச்சு தரப்பில் ஹர்திக் ராஜ் நான்கு விக்கெட்டுகளையும் ராகுல் டிராவிட் மகனான சமித் டிராவிட் இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதனையடுத்து கர்நாடக அணி தங்களுடைய முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்தது. இதில் கர்நாடக சார்பில் களமிறங்கிய பிராகர் சதுர்வேதி அபாரமாக விளையாடி ரன்களை குவித்தார். ஞாயிற்றுக்கிழமை ஆட்ட நேர முடிவில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தார். இதனையடுத்து திங்கட்கிழமையும் தங்களுடைய ஆட்டத்தை பிராகர் சதுர்வேதி தொடங்கினார். தொடர்ந்து அபாரமாக ஆடிய பிராகர் சதுர்வேதி விக்கெட்டுகளை எடுக்க மும்பை அணி எடுத்த முயற்சி பலன் அளிக்கவில்லை. அறுநூத்தி முப்பத்தி எட்டு பந்துகளை எதிர்கொண்ட பிராகர் நானூற்றி நாலு ரன்கள் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதில் நாற்பத்தாறு பவுண்டரிகளும் மூன்று சிக்ஸர்களும் அடங்கும். இதன் மூலம் கர்நாடக அணி எட்நூத்தி தொண்ணூறு ரன்கள் குவித்து எட்டு விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்து டிக்ளேர் செய்தது. மும்பையை விட முதல் இன்னிங்ஸில் ஐநூற்றி பத்து ரன்கள் கூடுதல் பெற்றதால் கர்நாடக அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. ஒரு தொடரின் இறுதிப் போட்டியில் நானூறு ரன்கள் குவித்த முதல் வீரர் என்ற பெருமையை உலக அளவில் பிராகர் சதுர்வேதி கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறார். பிராகர் சதுர்வேதிக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. மற்றொரு கர்நாடக வீரரான ஹர்ஷின் தாரமணி நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார். இந்த இறுதிப் போட்டியில் டிராவிட் மகனான சமித் டிராவிட் இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தார். கர்நாடக அணியை கட்டுப்படுத்த முடியாமல் மும்பை அணி ஒன்பது பவுலர்களை பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.